அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மகாபாரத யுத்தத்திற்கு முன்பு தானவீரர் கர்ணனுக்கு வில்வித்தை கலையை கற்பிக்க எல்லோரும் மறுத்துவிட்டனர். அப்போது மகாரதி கர்ணன் மகேந்திர மலையில் பகவான் பரசுராமரிடம் வில்வித்தை கலையை கற்கச் சென்றார். அவர் தனது குருவின் மீது அத்தனை பக்தி காட்டினார். அவர் தனது பசி மற்றும் தாகத்தையும் மறந்துவிட்டார். அப்போது பகவான் பரசுராமர் மகிழ்ந்து அவருக்கு ஒரு வரம் அளித்தார். உணவு மற்றும் நீர் இல்லாமலும் அவரது வலிமை அப்படியே இருக்கும் என்று. இவ்வாறு நாட்கள் கடந்தன. மேலும் கர்ணனுக்கு வில்வித்தை கலையின் அனைத்து குணங்களும் கிடைத்தன. பின்னர் பகவான் பரசுராமர் கர்ணனுக்கு ஒவ்வொரு ஆயுதங்களின் அறிவையும் பிரம்மாஸ்திரம், பார்கவ அஸ்திரம் போன்ற பல சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்களை உள்ளடக்கி ஒவ்வொன்றாக கற்பித்தார். கர்ணன் ஹஸ்தினாபுரத்திற்கு வந்தபோது துரியோதனன் அவரது திறமையை பார்த்து அவரை தனது நண்பராக ஆக்கிக் கொண்டு அவரை அங்க தேசத்தின் அரசராகவும் அறிவித்தார். அதன் பிறகு துரியோதனன் எந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்ணன் அவருக்கு உதவிக்கு வந்தார். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ணரைப் போலவும் கர்ணனைப் போலவும் ஒரு நண்பர் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஒருவர் இறுதி நேரம் வரை நண்பரை விடாதவர், மற்றவர் போராடாமலேயே நண்பரின் வெற்றியை உறுதி செய்பவர். நண்பர்களே, மகாபாரத யுத்தம் முடிந்தபோது மகாரதி கர்ணன் தனது தெய்வீக ஆயுதங்களை ஒரு பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைத்திருந்தார். இதனால் யுத்த காலத்தில் தேவைப்படும்போது மந்திரத்தின் மூலம் அவற்றை அழைக்க முடியும். கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே கடுமையான யுத்தம் நடந்தபோது குருவிடமிருந்து பெற்ற சாபத்தால் அந்த தெய்வீக ஆயுதங்களை வெளிப்படுத்த தேவையான மந்திரங்களை கர்ணன் மறந்துவிட்டார். மேலும் அவரது தேரின் சக்கரம் மண்ணில் சிக்கிக் கொண்டது. ஸ்ரீகிருஷ்ணரின் உத்தரவின் பேரில் அர்ஜுனன் கர்ணனை வதம் செய்தார். இந்த விஷயம் பகவான் பரசுராமருக்கு தெரிய வந்தபோது அவர் உடனடியாக கர்ணனிடம் வந்து அழுதார். அப்போது பரசுராமருக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. தெய்வீக ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாவிட்டால் அவை அழிவதில்லை. மேலும் அவை தவறாக பயன்படுத்தப்படலாம் அல்லது சக்தி வாய்ந்த பாதுகாப்பு ஆயுதங்களாக மாறலாம். அப்போது பரசுராமர் தனது புண்ணியத்தால் கர்ணனை மீண்டும் உயிர்ப்பித்தார். கர்ணன் உயிர்ப்பிக்கப்பட்டபோது பரசுராமர் அவரை அணைத்து, புதல்வனே, நான் அளித்த சாபத்தால் உனது வித்தை உன்னை விட்டு விலகியது என்று கூறினார். அதற்கு கர்ணன், இல்லை குருதேவா, இதில் உங்கள் ஆசீர்வாதமே இருந்தது என்று கூறினார். மேலும், எங்களிடம் இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது, உங்கள் பணியை கூறுங்கள் என்றார். அப்போது பகவான் பரசுராமர், அந்த தெய்வீக ஆயுதங்களை மீண்டும் மகாதேவரின் பாதங்களில் நிறுவ வேண்டும், இதனால் உன்னைப் போலவே மற்றொரு வீரர் அவற்றைப் பெற முடியும் என்று கூறினார். நண்பர்களே, அதன் பிறகு மகாரதி கர்ணன் பகவான் பரசுராமருக்கு அந்த தெய்வீக ஆயுதங்களின் இடத்தை கூறி பணிந்து வணங்கி சுவர்க்கத்தை நோக்கி பயணித்தார். நண்பர்களே, இந்த தனித்துவமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவியுங்கள். மற்றொரு சுவாரஸ்யமான மற்றும் புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.